Praise the Lord. எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஆஹ், ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ரெண்டு சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, Second Samuel chapter three verse one. சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள். சவுலுடைய குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் வெகு நாள் யுத்தம் நடந்து கொண்டே இருந்தது. நிறைய குடும்பங்களிலே நிறைய யுத்தங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. நிறைய குடும்பங்களிலே நிறைய சண்டைகளும் பிரிவினைகளும் நடந்து கொண்டே இருக்கின்றன. நிறைய குடும்பங்களிலே நிறைய பிரிவினைகள், போராட்டங்கள். நம்ம குடும்பத்துல யுத்தங்கள் எத்தனை காலமா நடந்துட்டு இருக்கு? எவ்வளவு நாளா குடும்பத்துல யுத்தம், எவ்வளவு நாளா குடும்பத்துல போராட்டம், எவ்வளவு நாளா குடும்பத்துல சண்டை, எவ்வளவு நாளா குடும்பத்துல பிரிவினை, எவ்வளவு நாள் குடும்பத்துக்குள்ள ஒரே சலசலப்பும் வேதனையுமா இருக்கிறது. நெடுநாட்கள் யுத்தம் சவுல் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும். குடும்பத்துக்குள்ள இருக்கிற சண்டைகள் சரி போகட்டும். வேதம் என்ன சொல்லுகிறது? தாவீதின் குடும்பத்தார் பலப்பட்டு கொண்டே வந்தார்கள், சவுலின் குடும்பத்தார் பலவீனப்பட்டு கொண்டே வந்தார்கள். நம்முடைய குடும்பம் பலப்படுகிறதா, பலவீனப்படுகிறதா? நம்முடைய குடும்பத்தை கர்த்தர் பலனா நடத்தி கொண்டிருக்கிறாரா, இல்ல நம்ம குடும்பம் இன்னும் பலவீனப்பட்டு கொண்டே இருக்கிறதா? சரி, நம்முடைய சவுலின் குடும்பம் ஏன் பலவீனப்பட்டு கொண்டே இருக்கிறது? காரணம் என்ன? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய அபிஷேகத்தை இழந்து போய்விட்டான் சவுல். காய்மகரமான ஆவி சவுலுக்குள் வந்து விட்டது. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மறந்து விட்டார். தேவனுடைய சித்-, சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் ஒப்பு கொடுக்க விட்டு விட்டார். கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறி நடந்து போனார். உங்க வாழ்க்கை, என் வாழ்க்கையில என்னைக்குமே கர்த்தருடைய சித்தத்தை மீறி நடந்துடக்கூடாது. தேவ சித்தம் நடக்கிறதுக்கு நம்ம முழுவதும் அர்ப்பணிக்கணும். இன்றைக்கு நம்முடைய குடும்பம் வர வர கர்த்தர் பலப்பட்டு கொண்டே வர கிருபை செய்வாராக. சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இந்த ஆசீர்வாதமான இந்த தேசத்திலிருந்து உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எல்லா போராட்டங்களும் நீங்கட்டும். நம்மளுடைய குடும்பத்துக்குள்ள இருக்கிற சண்டைகள், பிரிவினைகள், கசப்புகள், சமாதான குலைச்சல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் விலக்கி போட்டு சமாதானத்தை கொடுப்பாராக. சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை என் கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Receive it in Jesus name. Amen, amen, amen. வியாதி நீங்கட்டும் ஏசப்பா. பலவீனத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறவர்களை இப்பொழுதே கர்த்தர் தொட்டு சுகமாக்கும். எதை இழந்தீங்களோ பெற்றுக்கொள்வீர்கள். Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.